எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ வந்து காளான் கிரேவி வந்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அது காளான் வந்து ஒரு இரநூறு கிராம் எடுத்துக்கோங்க. இந்த தட்டில் இருக்க தேங்காய், ஒரு ரெண்டு டீஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் வந்து தனியா, அப்புறம் ஒரு ரெண்டு டீஸ்பூன் வந்து மிளகு, ஒரு ஸ்பூன் வந்து பெருஞ்சீரகம், ரெண்டு மிளகா வத்தல், உப்பு ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் எடுத்து அரைச்சி எடுத்துகிட்டு கடாயில் வந்து ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் ஊற்றிட்டு இந்த மசாலாவெல்லாம் அதில் போட்டுருங்க. காளான் இரநூறு கிராம் வாங்கினதை இந்த மாதிரி துண்டு துண்டாக பெரிய கொஞ்சம் பெரிய துண்டாகவே வெட்டி எடுத்துக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். இதுதான் வந்து பதம். அந்த மசாலா நல்லா வதங்கி வதங்குன்னு கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் ஃபுல்லாக வச்சுட்டு அப்புறம் சிம்மில் வச்சு இந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வதக்குனதுக்கப்புறம் அந்த காளானை போடுங்க. இது Virudhunagar Achi Samayal Tamil. இது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. அப்புறம் இந்த கா காளானை நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் சிம்மில் வச்சு வதக்கிட்டு அதுக்கப்புறம் நல்லா அந்த சுருளை வதக்கினோடனே எடுத்து ஒரு காளானை எடுத்து ஒரு தட்டில் வச்சு அமுக்கி பாருங்கள். நல்லா அமுங்குச்சுன்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிடுங்க.